كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. وقال أيضا: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. وقال نبينا صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات الموت، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் யா வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆ தினத்தன்று இங்கே அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துவாவும் ஆதரவைத்தவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வஸ்துவை, ஒரு பொருளை அல்லாஹ் படைக்கிறான் என்று சொன்னால் கண்டிப்பான முறையில் அந்த பொருளுக்கு அழிவு என்பது இருந்தே தீரும். அல்லாஹ் எதை படைத்தாலும் அந்த பொருளுக்கு ஏதேனும் ஒரு நேரத்தில், ஏதேனும் ஒரு காலத்தில் அந்த பொருளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழிவு என்பதை அல்லாஹ் நிர்ணயம் செய்து வைத்திருப்பான். அது மனிதனாக இருக்கட்டும், அது விலங்கினமாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு பொருளாக வஸ்துவாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் அதற்கென்று ஒரு கால அவகாசத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிர்ணயம் வைத்திருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகின்ற பொழுது, ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் உறுதியான ஒரு கட்டிடத்தில், ஒரு கோட்டையில் நீங்கள் இருந்தாலும் உங்களை மரணம் என்பது அடைந்தே தீரும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். ஒரு மனிதன் இரும்பினால் செய்யப்பட்ட ஒரு மிக பெரும் ஒரு கோட்டையில் இருந்தாலும் சரி, அல்லது விலை உயர்ந்த தங்கத்தாலோ அல்லது வெள்ளியின் மூலமாக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு கோட்டையில் இருந்தாலும் அந்த மனிதனை மௌத்து என்பது அடைந்தே தீரும். இன்றைய உலகத்தில் மனிதன் பிறப்பிலிருந்து அவன் இறுதி காலம் வரை அவனுக்கு எந்த நேரத்தில் மரணம் வரும் என்பதை அவனால் எந்த ஒரு நேரத்திலும் அவனால் முடிவு செய்ய முடியாது. பெரும் பெரும் படிப்புகள் படித்தாலும் கூட, பல ஆராய்ச்சிகள் செய்தாலும் கூட, ஒரு மனிதனுடைய முடிவு காலம், ஒரு மனிதனுடைய ரூஹ் எப்பொழுது கைப்பற்றப்படும் என்ற ஒரு விஷயத்தை அந்த மனிதன் ஆராய்ச்சி செய்தாலும் அவனால் அதை முடிவு செய்து அதை கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் மரணம் என்பது ஒரு மனிதனுடைய உயிரை கைப்பற்றுவது என்பது அது எப்பொழுது நிகழும் என்ற ஒரே ஒரு அந்த இல்மு என்பது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இருக்கின்றது. அல்லாஹ் யாருக்கு எப்பொழுது மரணம் வர வேண்டும் என்று நாடுகிறானோ அந்த நேரத்தில் அந்த மனிதருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தை ஏற்படுத்தி விடுகிறான். அந்த மனிதனினுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றி விடுகிறான். சிலருக்கு அல்லாஹ் நோயின் மூலமாக அல்லாஹ் மரணத்தை கொடுப்பான். சிலருக்கு அல்லாஹ் உடல் ஆரோக்கியம் இருக்கும், உடல் நல்ல வலுவான உடலாக இருக்கும். ஆனால் ஏதேனும் ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். மரணம் வருவதற்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இப்படி மரணம் என்பது ஒவ்வொரு ரீதியில் ஒவ்வொரு விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தை கொடுக்கின்றான். அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த வாழ்க்கையில், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுடைய தூக்கத்தில் ஏற்படக்கூடிய கனவை போன்ற என்பதாக பெருமானார் கூறினார்கள். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுடைய கனவில், தூக்கத்தில் ஏற்படக்கூடிய கனவை போன்ற என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதற்கு விளக்கம் கொடுக்கின்ற பொழுது இமாம்கள் சொல்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கை என்பது தூக்கத்தில் ஏற்படக்கூடிய கனவை போன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு காரணம், ஒரு மனிதன் தூக்கத்தில் கனவு ஏற்படுகின்றது என்று சொன்னால் அந்த தூக்கத்தில் அந்த மனிதனுக்கு பிற்காலத்தில் அவன் ஒரு டாக்டராகவோ அல்லது பெரும் ஒரு இன்ஜினியராகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு பதவியில் இருப்பதை போன்று அந்த மனிதனுக்கு கனவு ஏற்படும். மிக பெரும் ஒரு பதவி, ஒரு அந்தஸ்தில் பிற்காலத்தில் அந்த மனிதன் இருப்பதாக அந்த மனிதன் கனவில் ஏற்படுகிறது.
ஆனால் விழித்து பார்க்கின்ற பொழுது அது எல்லாம் நிரந்தரம் இல்லை, அது எல்லாம் ஒரு கனவாகவே, அது கனவில் மட்டும் ஏற்பட்டது. விழித்து பார்க்கின்ற பொழுது எப்பொழுதும் சாதாரண ஒரு மனிதனை போன்றுதான் அந்த மனிதன் இருக்கின்றான். கனவில் தான் அது ஏற்பட்டது. கனவில் தான் மிக பெரும் ஒரு அந்தஸ்தில், மிக பெரும் ஒரு பதவியில், ஒரு ராஜ்யத்தில் இருக்கின்றான். ஆனால் விழித்து பார்க்கின்ற பொழுது அது எதுவும் தனக்கு கண்முன் இருக்கவில்லை. அதே போன்றுதான் இந்த உலகத்தில் அந்த மனிதன் மிக பெரும் ஒரு பதவியில் இருப்பான், மிக பெரும் ஒரு பதவியில் இருப்பான். ஆனால் எப்பொழுது அந்த மனிதன் கண்ணை மூடுகின்றானோ, கண்ணை மூடியதற்கு பிறகு அது எல்லாம் ஒரு கனவை போன்று அந்த மனிதருக்கு ஆகிவிடுகின்றது. அவன் இந்த உலகத்தில் கண் விழித்து வாழ்கின்றான். கண் விழித்து வாழ்கின்ற பொழுது எல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது. எப்பொழுது அந்த மனிதன் கண்ணை மூடுகின்றானோ, எப்பொழுது அந்த மனிதனுக்கு மரணம் வருகின்றதோ, அந்த மரணம் வந்ததற்கு பிறகு இந்த உலகத்தில் அவன் அனுபவித்த எல்லாம் ஒரு கனவாகவே இந்த வாழ்க்கையில் அப்படியே முடிந்துவிட்டது. கண்ணை மூடியதற்கு பிறகு அது எல்லாம் ஒரு அழிந்த ஒரு பொருளை போன்று அந்த மனிதனுக்கு ஆகிவிடுகிறது. அதனால்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கை என்பது கனவில் ஏற்படக்கூடிய, தூக்கத்தில் ஏற்படக்கூடிய ஒரு கனவை போன்று என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு அழகாக சொன்னார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இந்த உலகத்தினுடைய கால அவகாசம், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்கின்றான். ஆனால் அந்த மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த கால அளவு எவ்வளவு என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபில் குறிப்பிடுகின்ற பொழுது இவ்வாறு குறிப்பிடுகின்றார்கள். ஒரு மனிதன், அதாவது இக்காமத்திற்கும் தொழுகையில் தக்பீர் கட்டக்கூடிய அந்த இடைப்பட்ட அந்த காலம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய கால அவகாசம் என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள். இக்காம சொல்லப்பட்டு, அதாவது இக்காம பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, இக்காம சொல்லப்பட்டு விட்டது. அந்த இக்காமத்திற்கும் இமாம் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டக்கூடிய அந்த இடைப்பட்ட அந்த காலம் இருக்கிறது அல்லவா, அந்த காலம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய காலம் என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். கூறிவிட்டு அதை விளக்கின்ற பொழுது இவ்வாறு விளக்குவார்கள். ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது குழந்தையாக பிறக்கின்றான். அந்த குழந்தையினுடைய காதில் பாங்கும் இக்காமத்தும் கூறப்படும். பாங்கும் இக்காமத்தும் அந்த குழந்தையினுடைய காதில் கூறப்படும். ஆனால் அதற்கு பிறகு தொழுகை என்பது இல்லை. பொதுவாக பாங்கு இக்காமத் சொன்னால் அதற்கு தொழுகை என்பது உண்டு. ஆனால் குழந்தையினுடைய காதில் பாங்கும் இக்காமத்தும் சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதற்கடுத்து தொழுகை என்பது இல்லை.
அந்த பாங்குக்கும் இக்காமத்திற்கும் உண்டான தொழுகை எப்பொழுது அந்த மனிதன் எப்பொழுது மரணிக்கின்றானோ அந்த நேரத்தில் அந்த மனிதனுக்கு தொழுகை வைக்கப்படுகிறது என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள். அந்த இக்காமத்திற்கும் தக்பீர் கட்டக்கூடிய அந்த காலம் அவகாசம்தான் ஒரு குழந்தையாக பிறக்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு காதில் பாங்கும் இக்காமத்தும் சொல்லப்படுகின்றது. அந்த இக்காமத்திற்கு பிறகு அந்த மனிதனுக்கு தொழுகை அல்லாஹ் அக்பர் என்று எப்பொழுது தக்பீர் கட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த மனிதன் மரணித்ததற்கு பிறகுதான் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் அக்பர் என்று தொழுகைக்காக தக்பீர் கட்டப்படுகிறது. ஆக இக்காமத்திற்கும் தக்பீர்க்கும் உண்ட அந்த இடைப்பட்ட அந்த காலம்தான் அந்த குழந்தையினுடைய காதில் பாங்கும் இக்காமத்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு எப்பொழுது அந்த குழந்தைக்கு அதாவது ஜனாசா தொழுகை நடத்தப்படுகின்றதோ அந்த காலம்தான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையினுடைய கால அவகாசம், காலத்தினுடைய அளவு என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக கூறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது ஒரு மனிதன் மரணித்ததற்கு பிறகு கபூரில் அவனுக்கு ஏராளமான விஷயங்கள் ஏற்படும், ஏராளமான நிகழ்வுகள் ஏற்படும். அந்த மரணத்திற்கு முன்பே தன்னுடைய வாழ்க்கை சீர்படுத்திக் கொள்வதற்காக, மரணம் ஏற்படுவதற்கு முன்னதாகவே மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அழகுபடுத்திக் கொள்வதற்காக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான விஷயங்களை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஜனாசா நபியை கடந்து செல்கின்றது. ஒரு ஜனாசா பெருமானாரை கடந்து செல்கின்றது. அந்த நேரத்தில் சஹாபாக்கள் கூறுகிறார்கள் அந்த ஜனாசாவை பற்றி, அந்த மனிதர் ஜனாசாவாக ஆகுவதற்கு முன்னால் இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் அவர் செய்த நன்மைகளை சஹாபாக்கள் குறிப்பிட்டு அந்த ஜனாசாவை புகழ்ந்து பேசினார்கள். அப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதருக்கு உறுதியாகிவிட்டது என்பதாக கூறினார்கள். அதற்கு சில காலம் கழிகிறது. அதே போன்று சஹாபாக்கள் பெருமானார் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மீண்டும் ஒரு ஜனாசா கடந்து செல்கின்றது. அந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய, தன்னுடைய வாழ்க்கையில் அந்த மனிதர் செய்த தீமையான செயல்களை பற்றி சஹாபாக்கள் பேசி இந்த மனிதர் இது போன்று வாழ்ந்தார் என்பதாக சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த தீங்கான செயல்களை பற்றி சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதருக்கு உறுதியாகிவிட்டது என்பதாக ஜனாசாவை பார்த்து பெருமானார் கூறினார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இதற்கு முன்பு ஒரு ஜனாசா சென்ற பொழுது நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம், நீங்கள் உறுதியாகிவிட்டது என்று சொன்னீர்கள். இப்பொழுது இந்த ஜனாசா எங்களை கடந்து செல்கின்றது, நாங்கள் இவரை பற்றி பேசுகின்ற பொழுதும் நீங்கள் உறுதியாகிவிட்டது என்று கூறுகிறீர்களே, என்ன உறுதியாகிவிட்டது என்பதாக சஹாபாக்கள் கேட்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதற்கு முன்பு ஒரு ஜனாசா சென்றது. அந்த ஜனாசா அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த நன்மையான காரியங்களை சொல்லி நீங்கள் புகழ்ந்து பேசினீர்கள். அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதர் செய்த நன்மையான காரியத்திற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதருக்கு சொர்க்கத்தை உறுதியாக்கி விட்டான். அந்த மனிதருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை உறுதியாக்கி விட்டான். அதனால் நான் அந்த மனிதருக்கு உறுதியாகிவிட்டது என்று கூறினேன். இப்பொழுது இந்த ஜனாசா கடந்து செல்கின்ற பொழுது இவர் செய்த தீங்குகளை நீங்கள் பேசிக் கொண்டிருந்தீர்கள். அவர் செய்த அந்த பாவத்திற்கு காரணமாக அல்லாஹ் அந்த மனிதருக்கு நரகத்தை உறுதியாகிவிட்டான். அதனால் இந்த மனிதருக்கு நான் உறுதியாகிவிட்டது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமானவர்களே, நமக்கு சொர்க்கமா அல்லது நரகமா என்று நாம் இந்த காலத்தில் நாம் முடிவு செய்வதற்கு நாம் செய்யக்கூடிய நன்மைதான். நான் நன்மைகள் நாம் அதிகம் செய்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் மரணத்திற்கு முன்னதாகவே நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் நாம் நன்மையான செயல்களை நாம் செய்து வந்தோம் என்று சொன்னால் நாம் நினைத்துக் கொள்ளலாம் நமக்கு சொர்க்கம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும் என்று. அதே நேரத்தில் நாம் பாவம் செய்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் நினைத்துக் கொள்ளலாம் நமக்கு நாம் செய்யக்கூடிய இந்த தீமைக்கு, நாம் செய்யக்கூடிய இந்த பாவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அல்லாஹ் நமக்கு நரகத்தை தான் கொடுப்பான் என்று இன்றைய காலத்தில் நாம் என்ன செய்யலாம், முடிவு செய்து வைக்கலாம். அப்ப நாம் சொர்க்கம் நுழைய வேண்டுமா அல்லது நரகம் நுழைய வேண்டுமா என்பது நாம் செய்யக்கூடிய அமல்தான். நாம் செய்யக்கூடிய அமல் தான் நமக்கு முடிவு செய்யும். நாம் சொர்க்கம் நுழைய வேண்டுமா அல்லது நரகம் நுழைய வேண்டுமா என்பதை நாம் இந்த காலத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி நாம் சீர்படுத்துகின்றோமோ அதற்கு பிறகு அதற்கு அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கமா நரகமா என்பதை தீர்மானம் செய்கிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்திற்கு முன்பு தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்காக ஒரு 4 விதமான அமல்களை பெருமானார் கூறுவார்கள். ஒரு 4 விதமான அமல்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது முதல் விஷயமாக சொல்கிறார்கள், வயோதிகம் வருவதற்கு முன்னதாகவே வாலிப பருவத்தில் அதிகமான நன்மைகளை செய்து கொள்ளுங்கள். வயோதிகம் அடைவதற்கு முன்னதாகவே வாலிப வயது என்பது அல்லாஹ்வினுடைய மிக பெரும் ஒரு நிஅமத்துகளில் ஒன்று. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வாலிப வயதை அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதன் இந்த உலகத்தில் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு சொர்க்கத்தை நியமனம் செய்வதற்கு மிக பெரும் ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாலிப வயதை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதாவது வயோதிகத்தில் செய்ய முடியாத மிக பெரும் ஒரு அமல்களை எல்லாம் இந்த வாலிப வயதில் செய்யக்கூடிய ஆற்றலையும் குவத்தையும் சக்தியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாலிப வயதில் வைத்திருக்கின்றார். நன்மைகள் செய்தால்தான் சொர்க்கம் நுழைய முடியும். அப்ப அந்த நன்மைகளை செய்வதற்குண்டான ஆற்றலையும் அந்த நன்மைகளை செய்வதற்குண்டான குவத்தை சக்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாலிப வயதில் வைத்திருக்கின்றார். அதைத்தான் பெருமானார் கூறினார்கள், வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிப வயதில் நீங்கள் அதிகமான நன்மைகளையும் அமல்களையும் செய்து கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாவதாக சொல்கின்ற பொழுது, நோய் வருவதற்கு முன்பே தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது. நோய் வருவதற்கு முன்பாகவே தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது. ஒரு மனிதனுக்கு இன்று நோய் எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது. இப்பொழுதெல்லாம் புது புது விதமான நோய்கள் எல்லாம் இன்றைய காலத்தில் மனிதனுக்கு ஏற்படுகின்றது. அப்ப அந்த நோய் வருவதற்கு முன்னதாகவே தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது. நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த மனிதனால் எந்த ஒரு அமலும் செய்ய முடியாது. அமல் செய்வதற்கு மிகவும் பலகீனமாக ஆகிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த நோய் என்பது ஏற்படுத்தி விடுகிறது. அதுதான் பெருமானார் நோய் வருவதற்கு முன்னதாகவே தன்னுடைய உடலை நீங்கள் ஆரோக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள். தன்னுடைய உடலை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால் நீங்கள் அதிகமான நன்மைகளை மரணம் வருவதற்கு முன்னதாகவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சீர்படுத்துவதற்கு நீங்கள் ஏராளமான நன்மைகளை செய்யக்கூடும் என்பதாக பெருமானார் கூறினார்கள். மூன்றாவதாக குறிப்பிடும் பொழுது, வறுமை வருவதற்கு முன்பதாகவே நீங்கள் உங்களுடைய செல்வத்தை பாதுகாத்துக் கொள்வது. வறுமை வருவதற்கு முன்பதாகவே செல்வத்தை பாதுகாத்துக் கொள்வது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கிறான் என்று சொன்னால் அந்த செல்வம் என்பது அந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு போதுமான அளவு இருக்கின்றதோ அந்த அளவுதான் அந்த மனிதன் செலவு செய்ய வேண்டும். தன்னுடைய வாழ்க்கைக்கு போதுமான அளவை போன்று அதிகம் வருகின்ற பொழுது அந்த அதிகமாக இருக்கக்கூடிய அந்த செலவு, அந்த செல்வம் என்பது அந்த மனிதனுக்கு சொந்தமானது அல்ல, மாறாக ஏழைகளுக்கு சொந்தமானது என்பதாக பெருமானார் கூறினார்கள். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்றால் அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த மனிதன் தனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த செல்வத்தின் மூலமாக அந்த மனிதன் செலவழித்துக் கொள்ளட்டும். அதற்கு அதிகமாக செல்வங்கள் இருக்கின்ற பொழுது அந்த செல்வங்கள் அனைத்தும் ஏழைகளுக்கு உரியது என்பதாக பெருமானார் கூறினார்கள். அப்படி அந்த மனிதன் தேவைக்கு அதிகமாக செல்வங்கள் இருக்கின்ற பொழுது அந்த செல்வத்தை அந்த மனிதன் ஏழைக்கு கொடுத்தான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு வறுமை என்பதை வராது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக கூறுகின்ற பொழுது, கடினமான ஒரு வேலை வருகின்ற பொழுது, கடினமான ஒரு உழைப்பு வருகின்ற பொழுது அந்த வேலையை செய்வதற்கு முன்னதாக சிறிது நேரம் அந்த மனிதன் ஓய்வெடுத்துக் கொள்வது. ஓய்வு எடுத்துக் கொண்டால்தான் அந்த வேலையை சுறுசுறுப்பாக வேகமாக செய்வதற்குண்டான ஒரு ஆற்றல், அந்த குவத் என்பது அந்த மனிதனுடைய உடலுக்கு இருக்கும். அந்த மனிதன் ஓய்வு எதுவுமே இல்லாமல் அந்த மனிதன் கடுமையான அந்த வேலையை செய்கின்ற பொழுது அந்த மனிதனால் அந்த வேலையை செய்ய முடியாது. உதாரணத்துக்கு எடுக்க வேண்டும் சொன்னால் ஹஜ்ஜை நாம் எடுக்கலாம். ஹஜ்ஜு என்பது ஒரு மனிதனுடைய உடலில் ஆற்றல் சக்தி இருந்தால் மட்டும்தான் அந்த மனிதனால் ஹஜ்ஜை முழுமையாக உற்சாகமாக ஒரு சக்தி உள்ளவனாக அந்த மனிதனால் ஹஜ்ஜை முழுமையாக நிறைவேற்ற முடியும்.
எந்த ஒரு உடலில் பலகீனம் ஏற்பட்டுவிட்டது என்று சொன்னால், உடலில் மிக பெரும் ஒரு பலகீனம், ஓய்வு இல்லாமல் இருக்கின்ற பொழுது, அந்த அமலை செய்கின்ற பொழுது அந்த மனிதனுக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படும். அந்த மனிதனுக்கு ஓய்வு இல்லாமல் இருக்கின்ற பொழுது, அந்த கடினமான அந்த அமலை செய்கின்ற பொழுது ஒரு சோம்பேறித்தனமும் ஒரு அசால்ட்டான ஒரு சூழ்நிலையை அந்த மனிதன் ஏற்படுத்துவான். அதற்காகத்தான் பெருமானார் கடினமான ஒரு அமலை செய்கின்ற பொழுது, கடினமான ஒரு வேலையை நீங்கள் செய்கின்ற பொழுது சிறிது நேரம் நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் கூறினார்கள். ஐந்தாவதாக கூறுகின்ற பொழுது, மரணம் வருவதற்கு முன்பாகவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வாழ்க்கையை நீங்கள் சீர்படுத்திக் கொள்வதற்கு, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்வதற்கு மேற்கூறப்பட்ட இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால், நீங்கள் மரணம் வருவதற்கு முன்பதாகவே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அழகாக, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அழகுபடுத்தி விட்டீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நன்மைகளை நீங்கள் அழகுபடுத்தி விட்டீர்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது மன்னரை வாழ்க்கை என்பது இந்த உலகத்தை போன்றும், இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்த காலம் என்பது சொர்க்கத்தை போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அத்துன்யா சிஜ்னுல் வ ஜன்னத்துல் காஃபிரின். அதாவது இந்த உலகம் என்பது காஃபிர்களுக்கு சொர்க்கம், ஆனால் முஃமின்களுக்கு நரகம் என்பதாக கூறினார்கள். ஆனால் ஒரு உதாரணத்தை சொல்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் நாம் அந்த உலகம் என்பது நமக்கு எந்த விதத்திலும் புரோஜனம் அளிக்காது. நாளை மறுமைதான் நமக்கு இருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு புரோஜனம் என்பதை உணர முடியும். அதாவது உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஒரு மிக பெரும் ஒரு பணக்காரர், அவரிடத்தில் அதிகமான செல்வங்கள் இருக்கின்றது, அதிகமான வீடு வசதிகள் அந்த செல்வந்தரிடத்தில் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஒரு ஏழ்மையான ஒரு மனிதர், அந்த ஏழ்மையான ஒரு மனிதர், அந்த மனிதர் செல்வந்தரிடத்தில் உங்களிடத்தில் ஏராளமான வீடுகள் வசதிகள் எல்லாம் இருக்கின்றது, உங்கள்கிட்ட இருந்து ஒரே ஒரு வீடு மட்டும் எனக்கு வாடகைக்கு கொடுங்க அப்படின்னு அந்த ஏழை மனிதர் கேட்கின்றார். அந்த பணக்காரர் தன்னுடைய வீட்டை வாடகைக்கு அந்த மனிதரிடத்தில் கொடுக்கின்ற பொழுது ஒரு நிபந்தனை ஒன்று வைக்கின்றார். அதாவது, நீங்கள் இந்த வீட்டில் நீங்கள் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் வசித்துக் கொள்ளுங்கள், ஆனால் திடீரென்று நான் இந்த வீட்டிலிருந்து உங்களை காலி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உடனடியாக என்ன செய்யணும், காலி செய்யணும். நான் 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு செய்ய மாட்டேன், வீட்டை 2 நாள் கழிச்சு நீங்கள் காலி பண்ணுங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். திடீர்னு நான் வருவேன், வந்து யாராவது ஒரு 2 பேர்த்து கூட்டிகிட்டு வந்து இவங்க 2 பேரும் இந்த வீட்டில் இருப்பாங்க, நீங்கள் காலி செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உடனே என்ன செஞ்சிடணும், காலி பண்ணி வீட்டை காலி பண்ணிடணும் என்பதாக அந்த மனிதர் சொல்றாரு. வாடகைக்கு வாங்கக்கூடியவரும் சரி, நான் இந்த ஒப்பந்தத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக அவரும் ஒப்பந்தம் செய்து அந்த வீட்டை வாடகைக்காக அந்த மனிதர் வாங்குகிறார். வீட்டை வாடகைக்காக வாங்குகிறார். இப்படி சில வருடங்கள் பல வருடங்கள் இப்படி கழிகிறது. கிட்டத்தட்ட 30-40 வருடங்கள் அந்த வாடகை வீட்டிலேயே அவர் இருக்கின்றார். இப்படி 40 வருடங்கள் அந்த மனிதர் வாடகை வீட்டிலே இருக்கின்ற பொழுது வீடை பார்க்கும்போது சில அதாவது ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. வீட்டை சில இடிபாடுகள் இருக்கிறது, அதெல்லாம் என்ன செய்யணும், புதுப்பிக்கணும். அப்படி புதுப்பிக்கும் போது தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை வைத்து அந்த வாடகை இருக்கக்கூடிய அந்த மனிதர் என்ன செய்யறாருன்னா அந்த வாடகைக்கு இருக்கக்கூடிய அந்த வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்றாரு. எங்கெங்கெல்லாம் சேதாரம் ஏற்பட்டிருக்கிறோ அங்கே எல்லாம் அந்த இடத்துல எல்லாமே என்ன செஞ்சுட்டாரு, ஆல்ட்ரேஷன் பண்ணி புதுப்பிச்சுட்டார் வீட்டை. இப்படியே சில காலங்கள் கழிகிறது. கிட்டத்தட்ட 60 வருடம் அந்த மனிதர் அந்த வீட்டிலே வாடகைக்கு இருக்கிறார். அந்த 60 வருட காலம் தான் சம்பாதித்த செலவுகளில் பாதிய தன்னுடைய வாடகை வீட்டுக்காக செலவு பண்ணிட்டாரு. இப்படி 60 வருடம் கழித்து அந்த வீட்டினுடைய முதலாளி ஓனர் வந்து நீங்க வீட்டை என்ன செய்யுங்க, காலி செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ வேற வழியில உடனே என்ன செய்யணும், காலி செஞ்சது ஆகணும். அவரும் வீட்டை காலி பண்ணி தன்னுடைய சொந்த ஊருக்கு போறாரு. சொந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியுது, சொந்த ஊர்ல நமக்கு ஒரு வீடு இருக்குன்னு. சொந்த ஊர்ல நமக்கு ஒரு வீடு இருக்குன்னு எப்ப அது 60 வருடம் கழித்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரும்போதுதான் சொந்த ஊர்ல நமக்கு ஒரு சொந்தமான வீடு இருக்குங்கிறதே ஞாபகத்துக்கு வருது. சரி, வீட்டை போய் பார்க்க போனா வீடை பார்த்தா ஃபுல்லா உள்ள இடிஞ்சு உள்ள ஃபுல்லா பூச்சிகளும் பாம்பு ஃபுல்லா இப்படி விஷ ஜந்துக்கள் வாழ்கின்ற அளவுக்கு அந்த வீடு இருக்குது. அப்போ அவர் யோசிக்கிறாரு, வாடகை வீட்டுக்கு செலவு செஞ்ச அந்த செல்வத்தை எல்லாம் நம்முடைய சொந்த வீட்டுக்கு செலவு பண்ணியிருந்தா இன்னைக்கு நம்ம ராஜா மாதிரி என்ன செஞ்சிருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம். ஆனா தனக்கு சொந்த வீடு இருக்குங்கிறத மறந்து வாடகை வீட்டுக்கு என்ன செஞ்சிட்டாரு, தன்னுடைய செல்வத்தை ஃபுல்லா செலவு பண்ணிட்டாரு. தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து பார்த்தா அலங்கோலமா இருக்கு. அப்ப யோசிக்காரு, நமக்கு சொந்த வீடு இருக்கு, நம்ம ஞாபகம் இருந்திருந்தா நம்ம செல்வத்தை எல்லாம் நம்முடைய சொந்த வீட்டுக்கு நம்ம செலவு பண்ணியிருந்தா இன்னைக்கு மிகப்பெரும் ஒரு மாளிகையா மாதிரி என்ன செஞ்சிருக்கலாம், நம்முடைய வீட்டை மாத்திருக்கலாம்னு எப்ப நினைக்காரு, 60 வருஷம் கழிச்சது தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரும்போது தான் நினைக்காரு. அப்ப இந்த உலகம் என்பது நம்முடைய வாடகை வீடை போன்று. இந்த உலகத்தில் நாம் இருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது நம்மளுடைய வாடகை வீடை போன்று. நமக்கு சொந்தமான வீடு என்பது எங்க, மண்ணறை தான். நமக்கு சொந்தமான வீடு என்கிறது நமக்கு மண்ணறை தான். நாம் நம்முடைய செல்வத்தை எல்லாம், நாம் செய்யக்கூடிய இந்த செயல்களை எல்லாமே நம்ம வாடகை வீட்டுக்காக நம்ம என்ன செஞ்சுட்டோம், செஞ்சு நம்முடைய காலத்தை எல்லாமே வீணடிச்சிட்டோம். அது 60 வயசுக்கு அப்புறம் தான், வயோதிகம் வந்ததற்கு பிறகுதான் உயிர் எப்போ போகுங்கிற நினைப்பே வருது. 60 வயது தாண்டதுக்கு அப்புறம் உயிர் எப்போ போகுங்கிற நினைப்பு என்ன செய்யும், வரும். அப்பதான் நமக்கு சொந்தமான வீடு எங்க இருக்கு, மண்ணறையில் இருக்குங்கிறது அப்பதான் நம்முடைய சிந்தனைக்கு வரும். அப்ப நம்மளால நன்மைகள் செய்ய முடியுமா?
தள்ளாடக்கூடிய அந்த காலத்தில் வாலிப வயதில் செய்யக்கூடிய அந்த அமல்களை எல்லாம் தள்ளாடக்கூடிய அந்த நேரத்தில் நம்மளால செய்ய முடியாது. செய்யலாம் நாம் நினைப்போம், ஆனா செய்ய முடியாது. சில நேரத்தில் நம்ம தள்ளி தள்ளி போடுவோம், அமல்களை செஞ்சு பிறகு செஞ்சுக்கலாம் பிறகு செஞ்சுக்கலாம்னு. இப்படியே நாம் தள்ளி தள்ளி போடுகின்ற பொழுது நமக்கு வயசுலாம் அப்படியே போயிடும். ஆனால் அமல் செய்வதற்குண்டான அந்த ஆற்றல், அமல் செய்வதற்குண்டான அந்த குவத் என்பது வயோதிகம் அடைந்துவிட்டால் வாலிப வயதில் கிடைக்கக்கூடிய அந்த குவத் என்பது 60 வயது தாண்டியதற்கு பிறகு கிடைக்காது. அப்ப இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது நமக்கு வாடகை வீட்டை போன்று நமக்கு சொந்தமான ஒரு வீடு என்றால் அது மண்ணறை தான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கூறுவார்கள். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகின்ற பொழுது அல்ஹாக்கும் முத்தகாசுர் ஹத்தா சுருதுமுல் மகாபிர் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அதாவது என்ன அர்த்தம்னா, அதாவது கபூரை சந்திக்கும் வரை இன்னும் வேண்டும் என்ற பேராசை வீணாகிவிடும் என்பதாக அல்லாஹ் கூறுவான். அது என்ன கபூரை சந்திக்கும் வரை? அதாவது இமாம் ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் இந்த இடத்தில் கபூரில் அடக்கம் செய்யும் வரை அப்படின்னு அல்லாஹ் கூறியிருக்கலாம். ஆனா அப்படி கூறாம கபூரை சந்திக்கும் வரை நல்லா ஏன் கூறுறோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நாமளே ஒருத்தரை சந்திக்க போறோம். ஒருத்தர் நம்ம சந்திக்க போறோம்னா சந்திச்சு நம்ம அங்கேயே இருந்துருவோமா? எப்படி அவரை பார்த்து பேசி சந்திச்சு பேசிட்டோம்னா திரும்பி நாம என்ன செஞ்சிருவோம், வந்துருவோம். அதே போன்று அல்லாஹ் கூறிய கபூரை சந்திக்கும் வரை என்று அல்லாஹ் இங்கே கூறுகிறான் என்றால் கபூரை நாம் சந்திக்க தான் போறோம். கபூரை நம்ம சந்திக்கிறதுக்கு தான் போறோம். நாம் அங்கே போய் சந்திச்சு நமக்கு அந்த சில கேள்வி கணக்குகள் கேட்க போறோம். அந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும், பதில் சொல்லணும். சில நேரங்கள் கபூரில் நாம் செய்த நன்மைக்கு நமக்கு சில விஷயங்கள் ஏற்படும். நாம் தீமைகள் செய்தால் நமக்கு கபரில் வேதனை ஏற்படும். அந்த கபரில் ஏற்படக்கூடிய வேதனை எல்லாம் சந்தித்து, கபரில் ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் சந்தித்து, கபரில் ஏற்படக்கூடிய கேள்வி கணக்குகள் எல்லாம் சந்தித்து மீண்டும் நாம் மஹஷருக்கு நாம் செல்வோம். மீண்டும் நாம் மஹஷருக்கு செல்வோம். மஹஷர் மைதானம் தான் நமக்கு நிரந்தரம். அதனால்தான் அல்லாஹ் கூறுகின்ற பொழுது கபரை சந்திக்கும் வரை என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அல்ஹாக் முத்தகாசுர் ஹத்தா சுரத்துல் மகாபிர். கபரை சந்திக்கும் வரை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம், கபரை நாம் சந்தித்து மீண்டும் எங்கே அல்லாஹ்விடத்தில் மஹஷர் மைதானத்திற்கு நாம் செல்வோம் என்பதாக இமாம் ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ் கூறுவார்கள். அது கண்ணியமானவர்களே, நாம் இந்த உலகம் என்பது நமக்கு வெறும் வாடகை வீட்டை போன்றுதான். நாம் இந்த உலகத்திற்காக நாம் செலவு செய்வதை விட நாம் நம்முடைய மண்ணறைக்காக வேண்டி, மண்ணறை வாழ்வுக்காக வேண்டி நாம் என்ன செய்யணும், இந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுது அதை நாம் நினைவில் வைத்து அதற்காக நாம் செலவு செய்து நேரங்களை நாம் அல்லாஹ்விற்காக ஒதுக்கின்ற பொழுது, நன்மைகளை செய்வதற்கு நாம் நேரங்களை ஒதுக்கின்ற பொழுது நமக்கென்று சொந்தமாக ஏற்படுத்தக்கூடிய அந்த வீட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்க பூஞ்சோலையாக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான். அது கண்ணியமானவர்களே, நாம் மன்னரை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் பல நேரங்களில் நாம் வீணான காரியங்களுக்கு நாம் செலவு செய்தாலும் இந்த காலத்தில் நாம் சில நேரங்களை நாம் அல்லாஹிற்காக நாம் ஒதுக்கி அல்லாஹ்வுடைய பிரியமானவர்களாக ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக.
وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.